ஓம் நமச்சிவாய. நாம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் அமைந்திருக்கும் பாடல் பெறாத சிவஸ்தலங்களை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் நேற்று உரையில் காட்டாங்குளத்தூரில் அமைந்திருக்கும் காளாத்தீஸ்வரர் திருக்கோயில் பற்றி பார்த்தோம். இந்த உரையில் நாம் பார்க்க இருக்கும் சிவனாலயம் கொளத்தூர், அதாவது செங்கல்பட்டு மாவட்டத்தில் கொளத்தூர் என்ற ஊரில் அமைந்திருக்கும் சிவாலயத்தை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். செங்கல்பட்டு அருகில் இருக்கின்ற சிங்கபெருமாள் கோவில் என்ற ஊரிலிருந்து ஒரகடம் செல்லும் மார்க்கத்தில் திருக்கச்சூர் என்ற ஊரை கடந்தவுடன் இரண்டாக பிரியும் சாலையில் வலதுபுறம் செல்லாமல் நேராக செல்லும் பாதையில் சென்றால் சுமார் 6 கிலோமீட்டர் தூரத்தில் கொளத்தூர் என்ற ஊர் அமைந்திருக்கும். அங்கிருக்கும் சிவன் கோயில் பற்றித்தான் இன்றைய உரையில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இங்கிருக்கும் இறைவனின் பெயர் துளசீஸ்வரர், இறைவியின் பெயர் ஸ்ரீ வில்வநாயகி. இந்த ஸ்தலத்தின் தல வரலாறு தான் என்ன? தமிழ்நாட்டிலேயே சிவபெருமானுக்கு துளசியால் அர்ச்சனை செய்யப்படும் கோவில் இதுவாகத்தான் இருக்கும். மற்ற மாநிலங்களில் இது மாதிரி நடக்கின்றதா என்று தெரியவில்லை. ஆனால் தமிழ்நாட்டில் துளசியால் அர்ச்சனை செய்யப்படும் சிவபெருமான் இங்குதான் இருக்கின்றார். அகஸ்தியர் பிரதிஷ்டை செய்த 108 லிங்கங்களுள் இந்த லிங்கம், அதாவது இந்த துளசீஸ்வரர் லிங்கம் மிகவும் முக்கியமானது. இவர் சிங்கபெருமாள் கோவில் வல்லக்கோட்டை பாதையில் இருக்கின்ற கொளத்தூரில் கோயில் கொண்டிருக்கின்றார். பொதுவாக வில்வ ஸ்தலங்களால் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யப்படும் விஷயம் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். இந்த ஸ்தலத்தில் துளசி தலங்களால் செய்யப்படுகின்றது. ஒற்றுமையில்லாத கணவன் மனைவி மற்றும் ஜாதகத்தில் சந்திர பலம் குறைந்தவர்கள் இந்த ஈசனை துளசி தலங்களால் அர்ச்சித்து வணங்க அந்த குறைபாடுகள் நீங்குவதாக ஐதீகம். அகத்தியர் கைலாயத்திலிருந்து தென்பகுதிக்கு வந்தபோது எங்கு பார்த்தாலும் துளசி செடிகள் நிறைந்த வனமாக காட்சி தந்த இந்த ஸ்தலத்துக்கு அவர் வந்து சேர்ந்தார். சிவ வழிபாட்டுக்குரிய நேரமானதால் சுற்றும் முற்றும் பார்த்தார். எங்கும் கோயில் காணப்படவில்லை. அப்போது அகத்தியரே, நீர் என்னை தேடி வேறெங்கும் அலைய வேண்டாம், நான் இங்கே துளசி செடிகள் சூழ மறைந்து இருக்கின்றேன் என்று ஒரு அசரீரி ஒலித்தது. ஒளி வந்த வடதிசையை தொடர்ந்து சென்றார். அங்கே சுயம்பு லிங்கம் ஒன்று காணப்பட்டது. துளசியையே இறைவனுக்கு சூட்டி துளசி தலத்தாலேயே அர்ச்சனை செய்தார். சிவபெருமான் தலையை சற்று சாய்த்து அவரது பூஜையை ஏற்று சிவசக்தி வடிவான அர்த்தநாரீஸ்வரர் ரூபத்தில் அவருக்கு காட்சி தந்தார். இன்றும் ஈஸ்வரனை துளசியில் அர்ச்சித்து துளசியையும் துளசி தீர்த்தத்தையும் பிரசாதமாக இந்த கோவிலில் கொடுக்கின்றார்கள். இந்த பிரசாதம் உடல் நலத்திற்கு மிகவும் சிறந்தது.
ஜுரம் இருந்தாலோ இருமல் போன்ற சுவாச கோளாறுகள் இருந்தாலோ அவற்றை இந்த ஜலம் நீக்குகின்றது. துளசியை விரும்பி ஏற்றுக்கொண்டதால் துளசீஸ்வரர் என்ற பெயர் இவருக்கு உண்டானது. இங்கு அருள் புரியும் அம்பாளின் பெயர் ஆனந்தவல்லி. துளசீஸ்வரரை திங்கட்கிழமைகளில் துளசியால் அர்ச்சித்து வழிபட்டால் சிவனருள் கிட்டும் என்பது ஐதீகம். ஜாதகத்தில் சந்திரபலம் குறைந்திருந்தாலும் சந்திரதோஷம் குறைந்திருந்தாலும் இந்த ஈசனை துளசியால் அர்ச்சித்து வழிபட்டால் எல்லா தோஷங்களும் விலகுகின்றது. பௌர்ணமி அன்று அர்த்தஜாம வழிபாட்டின் போது வெள்ளை அரளி மலர்களில் சாத்தி துளசியால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் பௌர்ணமி நிலவின் குளுமையை பக்தர்கள் வாழ்வில் அடைவார்கள் என்பது ஐதீகம். இந்த திருக்கோவில் விக்ரம சோழன் காலத்தில், அதாவது சுமார் 1400 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டதாக தலவரலாறுகள் எல்லாம் சொல்கின்றன. இந்த ஆலயத்தில் சூரியன் மற்றும் சந்திரனுக்கு சிலை இருக்கின்றது. வழிபாடுகளும் நடைபெறுகின்றன. மகா சிவராத்திரி அன்று இரவு 4 கால பூஜை, அபிஷேகங்கள், அலங்காரங்கள் நடைபெறுகின்றது. மூன்றாம் கால பூஜையின் போது மகாவிஷ்ணு வழிபாடு செய்வதாக ஐதீகம். அந்த சமயத்தில் சிவபெருமானுக்கு இதர மாலைகளுடன் துளசி மாலையும் அணிவிக்கப்படுகின்றது. உதிரி துளசியில் அர்ச்சனையும் செய்யப்படுகின்றது. அகஸ்தியர் பிரதிஷ்டை செய்த 108 லிங்கங்களுள் மிக முக்கியமானது இந்த துளசீஸ்வரர் ஆகும். இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தை நீங்களும் தரிசித்து சிவபெருமானின் அனைத்து அருளையும் பெற வேண்டி இந்த உரையை இத்தோடு முடிக்கின்றேன். நாளை செங்கல்பட்டு மாவட்டத்தில் அமைந்திருக்கும் வேறொரு சிவன் ஆலயத்தில் உங்களை சந்திக்கின்றேன். ஓம் நமச்சிவாய.